பிப்ரவரி மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப் பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாசத்துடைய முதல் துவக்கமே நம்ம தலை தான் துவங்கி வச்சாரு. பிப்ரவரி ஆறாம் தேதி விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த விடாமுயற்சி படம் வேற லெவல் கெத்தா வந்து உங்களுக்கு தெரியும். தியேட்டரிக்கல் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனாலும் அதை ஃபர்ஸ்ட் நாள்ல மட்டும் தான் நிறைவேற்றிச்சு. அதுக்கப்புறம் போக போக வந்து ரொம்பவே சுமாராச்சு. ஆனால் ரிவ்யூன்றது என்ன பொறுத்த வரைக்கும் படத்துக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். பட் ஆடியன்ஸ் எதிர்பார்த்தது இது இல்லைன்றதுனால ஒவ்வொரு நாளும் தேஞ்சி தேஞ்சி கடைசியில வந்து படத்தோட ரிசல்ட்டா என்ன வரும்ட்டு நிறைய பேருக்கு நிறைய எண்ணங்கள் இருக்கலாம். ஆனா இப்ப இருபத்தஞ்சு நாளைக்கிட்டே தியேட்டர்ல இந்த படம் ஓட தான் போகுது. அதுக்குன்ட்டு ஒரு ஹிட் ரேஞ்சுன்னு சொல்ல முடியல. ஃபர்ஸ்ட் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் வச்சு பிளாக் பஸ்டர்னு சொல்ல முடியாது. படத்தோட பட்ஜெட்லேயே நிறைய குழப்பம் இருக்கு. ஏன்னா நூத்தி எண்பது கோடில இருந்து இருநூத்தி எண்பது கோடி வரைக்கும் நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. எனவே என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர் அந்த ரேஞ்சில் தான் அந்த படத்தோட பட்ஜெட் இருக்கும். ஆனா படம் தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு மேல தாண்டவே இல்லை. இல்ல வந்து உங்களுக்கு நெட்டு ஷேர்னு சொல்லிட்டு ரொம்பவே அமௌண்ட் கம்மியாக தான் போகும். அது மட்டும் இல்லாம தேட்டரிக்கல் ரைட்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல இந்த படம் அடி வாங்கியிருக்கு. அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஆவரேஜ் வந்துடும் நினைச்சாக்கா கடைசியில ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்பொழுது ஃபிளாப் அப்படின்ற ஒரு வெற்றி தான் தர வேண்டியதா இருக்கு விடாமுயற்சிக்கு. பட் என்னால அந்த அளவுக்கு ஒத்துக்க முடியல. ஏன்னா ஓரளவுக்கு படம் ரன்னிங் டே கொடுத்துருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ்ன்றதும் ரொம்ப மொக்கையா போயிடல. கங்குவா, இந்தியன் டூ மாதிரிலாம் அதை கொஞ்சம் நெருங்கினா கூட ரிவ்யூ கண்டிப்பா அந்த மாதிரி போயிடல. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு ஹிட் வெர்டிக்கா இந்த படம் வந்து டோட்டலா ஃபிளாப் ஆயில்லைங்க. அபோ ஆவரேஜ் ரேஞ்சுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஓகேன்னு சொல்லுவேன். அடுத்ததா பிப்ரவரி ஏழாம் தேதி தண்டேல் அப்படின்ற படம், தெலுங்கு படம், இங்க தமிழ்ல வந்து நம்ம சாய் பல்லவிலா இருந்தாங்க. நாக சைதன்யா தமிழ்ல பண்ணியிருக்காரு. இந்த படம் விடாமுயற்சி வரனால வந்து தியேட்டர்கள் கம்மியா இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் தியேட்டர்கள் ஏத்துனாங்க. ஆனா ரெண்டாவது வாரத்துல இருந்தே பாத்தீங்கன்னா தியேட்டர்கள் இங்க ரொம்ப கம்மியாகி அப்புறம் மூணு நாலு வாரத்துக்கு மேல தியேட்டர்கள் இந்த படம் காணவே காணும். ஆனா தெலுங்கை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நூறு கோடிக்கு மேல பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்கு. சோ அங்க பாத்தீங்கன்னா ஒரு செம பிளாக் பஸ்டர். ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் இங்க பர்ஃபார்மன்ஸ்ல ஒரு வாரம் மட்டும் தான் ஓடி இருக்கு. சோ அந்த ஒரு வாரமும் மிகப்பெரிய தேட்டர்களா இல்ல. ஆனா அதே சமயம் தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு தேட்டர்கள் ரைட்ஸும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நாக சைத்தன்யாக்கெல்லாம் பெரிய மார்க்கெட் கிடையாது. ஆனாலும் இந்த படம் ரொம்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான் இங்க பண்ணிருக்குன்றதுனால தேட்டர்கள் ரைட்ஸ் அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஃபிளாப்னு சொல்லாம ஒரு ஆவரேஜ் அப்படின்ற ரேஞ்சில் சொல்லலாம். அந்த தேட்டர்கள் ரைட்ஸ் கம்மியா போயிருக்குன்ற ஒரு காரணத்தால இந்த படம் கம்மியா தேட்டர்கள் ரைட்ஸ் போயிருந்தாலும் இது ஓடின ஓட்டத்துக்கு ஒரு ஆவரேஜ் இட்டோ இல்ல இட்டோ ஒரு மலாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்த படம் பர்ஃபார்ம் பண்ணல. அடுத்ததா பிப்ரவரி மாசம் ரெண்டாவது வாரம் பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தை முன்னிட்டு கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படம். ஆக்சுவலி மார்வல் ஆக்ஷன் படத்தை ஏன்டா லவ் ஸ்டைல ரிலீஸ் பண்ணிக்கின்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்குல்ல. அதே மாதிரி மார்வல் படம் எல்லாமே பாத்தீங்கன்னா பெருசா போயிடும். ஆனா இந்த படம் அந்த கான்ட்ராஸ்டுக்கு இணையா ஒரு ஃபிளாப் தான் சொல்லுவேன். ஏன் ஃபிளாப் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரம் கூட ஓடல. என்னென்னவோ படங்கள்லாம் வந்து ஒரு மாசம் அப்படியே வச்சு தட்டு தட்டு மாதிரி ஓட்டுருவாங்க. ஆனா இந்த படம் மூணு வாரமே பர்ஃபார்மன்ஸ் முக்கிட்டு தான் இருக்கு. இத்தனைக்கும் மார்வல் படத்தோட பட்ஜெட்லாம் கேட்கணுமா? ஆனா இந்த படம் உலக அளவுல பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி படம் தான். ஏன்னா மார்வலுக்கு வந்து ஒரு அவ்வளவு பெரிய புல்லிங் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ உலக அளவுல இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எல்லாம் வெற்றி ஆயிட்டாலும் இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த படம் செல்ஃப் எடுக்கல. மார்வல் படம்ன்றதுனால இங்க தேட்டரிக்கல் ரைட்ஸும் நல்ல ஒரு ரேஞ்சில் தான் வாங்கியிருப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்குலாம் வந்து லாஸ் தான் ஏற்படுத்தியிருக்கும் இந்த கேப்டன் அமெரிக்கா. அதனால இந்த படம் ஃபிளாப் தான். அடுத்ததா டூ கே லவ் ஸ்டோரி நம்ம சுசீந்திரன் டைரக்ட் பண்ண படம். படமா நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒரு தடவை ஓடிடிலாம் வந்தா இல்ல டிவிலாம் போட்டாக்கா ஒரு படமா பார்க்கலாம். ஆனா தியேட்ரிக்கல்ல பெருசா ஹிட் அடிக்கிற அளவுக்கு இந்த படத்துல வந்து ஃபோர்ஸ் இல்ல தான் சொல்லி ஆகணும். இருக்கலாம் மேபி அது ஏதாச்சும் வந்து அப்பப்போ சோலோ ரிலீஸா படம் இல்லாத போது வந்திருந்தாக்கா போயிருக்கலாம். ஆனா இவ்வளோ ரஷ்ல வரும்போது இந்த படத்துக்கு கண்டிப்பா சான்ஸே இல்லாம போயிடுச்சு. ஸோ தியேட்டரிலும் முழுசாவே ரெண்டு வாரம் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. ஒரு வாரம் பர்ஃபார்மன்ஸ் தான் ஓரளவுக்கு போதும் இருந்து. அதனால இந்த படத்தோட ஹிட் வெட்டிலாம் கேட்டீங்கன்னா ஆவரேஜ் ஓரளவுக்கு படத்தெல்லாம் வச்சு சொன்னாலும் தியேட்டரிக்கலா ஃபிளாப் தாங்க சொல்லி ஆகணும். அடுத்து பேபி அண்ட் பேபி இந்த படமும் பிப்ரவரி ஃபோர்டீன் தான் வந்தது. ஸோ நம்ம டூ கே லவ் ஸ்டோரிக்கு என்ன சொன்னமோ அதையே இங்கேயும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆக்சுவலி ஜெய் மாதிரி ஆளுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப பெட்டரான ஒரு படம் தேவைப்படுது. இவங்க கமர்ஷியலாக கேஷுவலான ஒரு படத்தை கொடுக்கும்போது அது தேட்டரிக்கல ஹிட் அடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. ஆக்சுவலி இந்த படத்துக்கும் ஒரு ஆக்டர் வால்யூம்லாம் இருக்கிறனால நல்ல ஒரு சின்ன பட்ஜெட்ல வந்திருந்தாலும் அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலி ஒரு கோடி கூட வராது. ஆனால் படம்லாம் வந்து அஞ்சு பத்து கோடியில் எடுப்பாங்க. ஸோ அதனால நம்ம இந்த படத்துல கூட ஃபிளாப் பட்டி கொடுத்து தாராளமாக போகலாம். அடுத்து இதே பிப்ரவரி ஃபோர்டீன்ல ஃபயர் வந்திருக்கும். இந்த ஃபயர் படம் வரும்பொழுது பத்து பதினஞ்சு தேட்டருக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ மூணாவது வாரத்திலும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க. ஆனால் படம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை கோடியை தாண்டி ஓடிட்டு இருக்கு தேட்டரிக்கல் ரைட்ஸ்ல. இந்த படம் கூட வந்த படங்கள்லாம் ஐம்பது லட்சம் கலெக்ட் பண்ணிச்சான்றது பெரிய விஷயம். ஆனால் இந்த படம் ரெண்டரை கோடி கிட்ட கலெக்ட் பண்றதுன்றது பார்க்க போனா தேட்டரிக்கலா ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த படம் எடுக்கல, ப்ராஃபிட்டை தரலனாலும் ஒரு படமா ஒரு ரிவ்யூவாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட் ரேஞ்சில் தான் கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்த படத்துக்குலாம் தேட்டரிக்கல் அவ்வளோ போகாது. இன்னொன்று வந்து படம் அஞ்சு கோடியில் எடுத்திருந்தாலும் இவங்க தேட்டரிக்கல் ரைட்ஸ் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபயர்ன்றது ஒரு வெற்றி படம் தான் சொல்லுவேன் தேட்டரிக்கலா. அடுத்ததா காதல் என்பது பொது உடைமை. வினித், ரோகிணி, லியோமல் ஜோன்ஸ் இவங்களாம் நடிச்சு வேற ஒரு கல்ச்சரை இங்க திணிக்க பார்த்தாங்க. ஆக்சுவலி அது பார்த்த நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லனாலும் நல்ல வேலை நிறைய ரஷ்ல வந்ததுனால பல பேருக்கு இந்த படம் கண்ணில் படல. ஆனால் ஓடிடியில் வந்தாக்கா பேசப்படும் நினைக்கிறேன். எனவே தேட்டரிக்கெல்லாம் பார்த்தாக்கா இந்த படம்லாம் ஒரு அட்டர் ஃபிளாப் தாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு உங்க ஆடியோ லான்ச்சுக்கு செலவு பண்ற காசுலாம் கூட தேட்டரிக்கல் வருமானமா வராதுன்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு தான் இந்த மாதிரி படங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அடுத்ததா இதே பிப்ரவரி ஒத்த ஓட்டு முத்தையா. இந்த ஒத்த ஓட்டு முத்தையால நம்ம கவுண்டமணி யோகி பாப்பெல்லாம் இருக்கான் அப்படி இப்படிலாம் ப்ராப்ளப்படுத்தி இந்த படத்துக்கும் சொல்ற ஆடியோ லான்ச் காசு கூட தேட்டரிக்கெல்லாம் வந்திருக்காது போல இருக்கு. இன்னைக்கும் கவுண்டமணி ரசிகரா பல பேர் இருக்காங்க. கவுண்டமணி காமெடி போட்டா பாக்குறாங்க. ஆனா மனுஷன் எண்பத்தாறு வயசுல ஹீரோவா ஒரு படம். ஆனா தேட்டரிக்கல் பக்கம் யாரும் போல. ஸோ இதெல்லாமும் ஒரு மிகப்பெரிய ஃபிளாப் படம் தான். நெக்ஸ்ட் தினசரி. இந்த தினசரி ஹீரோயினி பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் வெள்ளக்காரி பொம்பளை அப்படின்றத பார்த்தா இல்ல நம்ம தமிழ்நாட்டால் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இவங்க ஏதோ ஒரு மனசுல ஒரு கொள்கையோட இந்த மாதிரி படம்லாம் எடுத்திருக்காங்க. ஆனா என்ன பண்றது, ஆடியன்ஸ் கிட்ட அது பெருசா கனெக்ட் ஆகாத காரணத்தால தேட்டரிக்கல இந்த படம்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வந்ததே நிறைய பேர் கண்டுக்காம போயிட்டாங்க. கண்டுக்காம போயிட்டாங்கல்ல, வேற ஏதாச்சும் இன்னும் வேற மாதிரி ரொம்ப லோவா தான் சொல்லும், வேண்டாம் விட்டுரும். தினசரின்றெல்லாம் தேட்டரிக்கல பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் தாங்க. அடுத்து அது வாங்கினா இது இலவசம். இது நம்ம ராமர் ஹீரோவா நடிச்சு ஆக்சுவலி கதை நாயகனா நடிச்சு இந்த படம் வந்து ஒரு மாதிரி எடுத்திருந்தாங்க. ஆனா ராமரை டெய்லி விஜய் டிவில பார்த்துட்டு இருக்காங்க, எத்தனையோ ஷோஸ்ல பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஹீரோவா நடிச்சு ஒரு படம் வந்திருக்காரு தேட்டர்ல அப்படின்றத யாரும் அனலைசிஸே பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இந்த படத்துக்கு தேட்டரிக்கல் கிடைச்சது. இந்த படமும் ஒன்றும் விதி விலக்கெல்லாம் கிடையாது, டிசாஸ்டர் தான். நெக்ஸ்ட் கண்ணீரா. இந்த கண்ணீரான்ற படம்லாம் ஆல்ரெடியே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திருப்பி வந்து ஏதோ ரீ ரிலீஸ் மாதிரி பண்ணி ஏதோ தேட்டரிக்கல்ல ஒரு ஒன்று அஞ்சு தேட்டரிக்கல் அப்படி இப்படி ஓட்டி ஏதோ பண்ண பாக்குறாங்க. நம்ம சிட்டியை பொறுத்தவரை சொல்றோம், தமிழ்நாட்டில் அங்கங்க கொடுத்துடலாம். ஆனா இதுவும் டிசாஸ்டர் தான். ஆக்சுவலி என்ன பண்ற, நிறைய பேர் சினிமாசில நிறைய படங்கள் எடுத்து எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க நூத்துல அஞ்சு படம் தான் தேருதுன்றதான் சொல்லி ஆகணும். அதுக்கு மத்தியில ஃபிளாப் தான் எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. அதை விட டிசாஸ்டர் ரொம்ப. ஸோ அதில் இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் காதலனத்துல பல டிசாஸ்டர் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அப்புறம் இதே வாரத்தில் பரவா வருதுன்னு சொன்னாங்க. பட் அது போஸ்ட்பண்ட் ஆயிடுச்சு. ஆனா nine A M to nine P M Valentine's Day அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு படம் வந்திருக்காதோ விக்கிபீடியால போட்டிருக்காங்க. ஆனால் நான் தேட்டரிக்கல்ல எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல. ஒருவேளை சிட்டி இல்லாமல் வேற எங்கேயாச்சும் ரிலீஸ் பண்ணாங்களோ என்னமோ. இந்த மாதிரி ஒரு படம் இருக்குன்றத உங்ககிட்ட அப்டேட் சொல்லிடுறேன். ஆக்சுவலி இந்த வாரத்தில் நான் சொன்ன பல படங்கள் வந்து உங்களுக்கு வந்து தாண்டே தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ சொல்றேன், எனக்கே இந்த மாதிரி ஒரு படம் வந்து தான் தெரியல. அப்புறம் இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்கல என்ன சொல்றது, டிசாஸ்டர் தான். அடுத்ததா பிப்ரவரி மூணாவது வாரம் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இது நம்ம தனுஷ் டைரக்ட் பண்ண படம். ஆக்சுவலி படம் போன வாரம் வீக்லி டாப் டென்ல பார்த்திருப்பீங்க, நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த படம் ஒரு சோலோவா வந்திருந்ததுன்னா ஒரு டைட் காம்படிஷன் இல்லாதவங்கலாம் கண்டிப்பா லவ்வர்ஸ்குள்ள இந்த படம் பார்த்து நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஜாலியா போயிட்டு ஜாலியா வந்திருப்பாங்க. ஆனா இந்த படம் ஹிட்டுங்கிறத சூப்பர் ஹிட்னு கூட நம்ம சொல்ல போயிருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்க சந்தர்ப்பத்தை வச்சு பார்க்கும்பொழுது சூப்பர் ஹிட் ஆக வாய்ப்பு இருந்தாலும் ஒரு ஹிட் ரேஞ்ச் கண்டிப்பா இந்த படம் ஓடுங்க. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்துட்டு இருக்கு. அதே சமயம் ரிவ்யூ ஆகும் சக்சஸ். எனிவே படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் தான் ஆகியிருக்கு, பெருசா ரிசல்ட் சொல்ல முடியாது. ஆனா இந்த நிலவுக்கு என் மேல நடிகோபமும் ஒரு வெற்றி படம் தான். அடுத்ததா டிராகன். டிராகனும் இதே பிப்ரவரி இருபத்தொன்னு, பட் ஃபோர்டீன்த்தே வந்திருக்கணும். வந்திருந்தா நிலவுக்கு என் மேல நடிகோபம் கொஞ்சம் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கும். எனிவே இந்த டிராகன்றது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி கூட இல்லை, வேற எந்த படம் கூட வந்திருந்தாலும் இந்த படம் கன்ஃபார்ம்டு சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர்ன்றது. இப்போ தனுஷ் டைரக்ட் பண்ண ஒரு படம் கூட வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா யார் என் கூட வந்தானா நான் கெத்துதான்ற மாதிரி வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. ஆக்சுவலி என்ன சொல்றது, எக்ஸ்ட்ரானரி பிளாக் பஸ்டர் இந்த டிராகன் அப்படின்றது. நெக்ஸ்ட் ராமம் ராகவம். இந்த படம் வந்து அடுத்த வாரம் தான் வரதா இருந்து, பட் ஒரு வாரம் பிஃபோராக வந்தது. இது ஒரு தெலுங்கு படம். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் தேட்டரில் கொடுத்தாங்க, ரெண்டாவது வாரத்தில் காணும். எனிவே தெலுங்குல இது எப்படி ஓடுதோ இல்லையோ, தமிழை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாப் தாங்க சொல்லி ஆகணும். இந்த படம் தமிழில் கண்டுக்கவே படல. இத்தனைக்கும் சமுத்திரகன் எல்லாம் பேட்டிலாம் கொடுத்தாரு. எனவே எதுவுமே செல்ஃப் எடுக்கல. இந்த மாதிரி படம் வந்ததே பல பேர் தெரிஞ்சிருக்காது. எனவே ஓடியில் வந்தால் பார்ப்பாங்க. ஆனால் படம் நல்ல படம் தான், தேட்டருக்கெல்லாம் இந்த படம் ஃப்ளாப் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் இதே வாரத்தில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்ததா விக்கிபீடியாவில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியாது, எனக்கு தெரியலன்னா டிசாஸ்டர்ல தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம கண்ணில் விளக்கண ஊதி பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரிஞ்ச அவ்வளோ படம் ஓடாமல் இருக்குது. நம்மளுக்கு தெரியாமலே ஒரு படம் இருக்கலாம், அந்த படம் அப்புறம் ஓடாம தானே இருக்கும். அடுத்ததா பிப்ரவரி நாலாவது வாரம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி அகத்தியா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலி நேற்று தான் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனா ரிசல்ட் தெரிஞ்சிருச்சுங்க. படம் நம்ம பா விஜய் சொதப்பல ஓகேவா இருக்கு. ஆனா இந்த ஓகே ரேஞ்சு பத்துமா அப்படிங்கிறதா விஷயம். ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தாறு கிட்ட நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. படம் ஓகேவான ரேஞ்சில் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இந்த ஓகே ரேஞ்சு எந்த அளவுக்கு ஓடும் தெரியாது. இன்னொன்று படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது கோடி. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு கண்டிப்பா எடுக்காதுன்றதை நம்ம அடிச்சு சொல்லலாம். என்னடா அது ஒரே நல்ல நெகட்டிவா சொல்றேன்னு பார்க்க தேவையில்ல. ஆக்சுவலி அப்படிதாங்க தோணுது. எனிவே நான் படத்தோட ஹிட் வெட்டிக்கா வந்து நேற்று தான் வந்திருக்கிறனால பெருசா ஃபிளாப்லாம் சொல்ல விரும்பல. ஒரு ஆவரேஜ் அப்படின்றத தரேன். அதுக்கு மேற்கொண்டு ஹிட் ஆகுறதுன்றதே இந்த படத்துக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். எனிவே அதெல்லாம் மீறி ஹிட் ஆச்சுன்னா சந்தோஷம் தாங்க. பட் என்னோட ஒரு ப்ரிடிக்ஷனா சொல்றேன். என்ன பண்றது, படம் நேற்று தான் வந்திருக்கு. ஸோ ஓவரா வந்து கான்ஃபிடென்ட் பண்ண முடியாதுல்ல. அடுத்ததா கூரன். இந்த கூரன்ற படம் நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி எஸ்எஸ்சி இதுல வந்து ஒரு நாய் படமா நல்லா தாங்க இருக்கு படம், ரிவ்யூ ஓகே தான். ஆனா இந்த படமும் ஃபினான்ஷியலா எப்படி போகும் தெரியல. ஏன்னா படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி பட்ஜெட் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அதுக்கான ப்ராஃபிட்டை தராதுன்னு தான் தோணுது. இனிவே ஏன்டா வாய வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தாக்கா வேற வழி கிடையாது. நான் ஃபிளாப்லாம் சொல்ல முடியல, ஆவரேஜ் அப்படின்ற சொல்லிக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற காம்படிஷன்ல கண்டிப்பா இந்த படம் ஆவரேஜே கஷ்டம் தான். அடுத்து சப்தம். சப்தம் நம்ம நேற்று வீக்லி டாபிக்லேயே சொல்லியிருப்போம். அறிவழகன் ஒரு சமாளிட்டு தேட்டர்கள் தான் தராம இருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு இப்போ முப்பத்தெட்டு தேட்டர்கள் கிட்ட வந்துருச்சு. கிட்டத்தட்ட அகத்திய அளவுக்கு காம்படிஷனா ஓடிட்டு இருக்கு. அதே சமயம் ரிவ்யூ பெஸ்டா வந்திருக்கு. அறிவழகன் சக்சஸ். ஆக்சுவலி மனுஷன் ஈரத்துல எப்படி வந்து ஒரு வேலையை பார்த்தாரோ அதே மாதிரி இங்க டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. வீக்லி டாப் அடுத்த வாரம் பேசுவோம். இந்த சப்தம்ன்றது ஒரு அகத்திய அளவுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் கிடையாது. ஆனால் தேட்டருக்குள்ள சர்வே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆகும் அப்படி தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு இருக்க டைட் காம்படிஷன் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. அதை தாண்டி இந்த படம் ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு தான் தோணுது. கண்டிப்பா வாய்ப்பு இருக்காதுங்க. அதே சமயம் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன வெற்றி தருதுன்றதை நம்ம ஃபியூச்சர்ல பார்ப்போம். இப்போ வந்து நேற்று தான் படம் வந்திருக்கு, பெருசா பேச முடியாது. ரிவ்யூவே இன்னும் நிறைய பேருக்கு வந்திருக்காது. நான் ஆடியோ பேசுற நேரத்தில் அப்புறம் ஏன்டா வீடியோலாம் பேசுற இவ்வளவு சீக்கிரம் கேட்டீங்கன்னா லேட்டா போட்டால் அதுக்குள்ள நிறைய பேர் போட்டுருவாங்க. நம்ம சேனல் வர நல்லா இருக்கும், அப்புறம் வியூஸ் போகாது, இவ்வளவு கஷ்டப்பட்டு கத்தி வேஸ்டா போகல. அடுத்ததா பல்லவபுரம் மனை எண் ட்ரிபிள் சிக்ஸ். இது நம்ம தெய்வமாலா நடிச்சார்ல கிருஷ்ணா, நம்ம மன்மதராசா சாயசிங்கோட ஹஸ்பண்ட் இவரு. இவர் வந்து படம் நடிக்கிறதே ரொம்ப ரேர். ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துக்குலாம் ஒரு தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்றது, எப்போ வந்து எப்போ போச்சு, ஏன் கொடுத்துருக்காங்க, ஏன் ரிலீஸ் ஆகுது, நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனவே இந்த படத்துக்கு நம்ம டிசாஸ்டர் தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. அடுத்ததா கடைசி தோட்டா. கடைசி தோட்டா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு தேட்டர்கள் மேல கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டீவ் வந்து நடிச்சிருக்கார், நாடகத்தில் நடிக்கிறவர், நம்ம இசையமைப்பாளர் சங்கர் கணேசோட பையன், அப்புறம் ராதா ரவி இருக்காரு. எனவே இந்த கடைசி தோட்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப்ல டிசாஸ்டர் அந்த மாதிரி தாங்க போகும். ஏன்னா தேட்டர்கள் அந்த அளவுக்கு நம்ம கூரானிக்கே அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கும்போது கடைசி தோட்டாக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. எனவே ஆக்சுவலி நான் சொல்ற வெற்றிக்கெல்லாம் வரணுன்ற அவசியம் கிடையாது. கடைசி வாரத்தில் எது ஒன்றும் பெரிய வெற்றியாச்சுன்னா சந்தோஷம் தான். பட் வீடியோ பண்றோம் ஹிட் ஆர் ஃபிளாப்ன்ற டைட்டிலோட அதுக்கேற்ற ஒரு வெற்றிக்கை சொல்லணுன்றதுக்கும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி மூணு வாரம் சொன்னதும் கன்ஃபார்ம்டா வந்துரும். இந்த பிப்ரவரி நாலு வாரத்தில் முதல் வாரத்தில் ரெண்டு படமும், ரெண்டாவது வாரத்தில் பத்து படமும், மூணாவது வாரத்தில் நாலு படமும், நாலாவது வாரத்தில் அஞ்சு படமும் ரிலீஸ் ஆகி டோட்டலா இருபத்தி ரெண்டு படம் கிட்ட வந்திருக்கு இந்த பிப்ரவரியில் தியேட்டரிக்கல்ல மட்டுமே, நம்ம தமிழ் மொழியில மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் இங்கே தெலுங்கு, ஹிந்தி, கொரியன், ஜப்பான் சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு மொழியில நம்ம சென்னையில் இருக்க தேட்டர்லேயே நிறைய ரிலீஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டிலேயே நிறைய மால்ல வரும். ஸோ அந்த லிஸ்ட்லாம் விட்டுருவோம். அதை தாண்டி தமிழ்ல வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாலே ஓடிடியில் எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்கு. இந்த வெப் சீரிஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் சன்னியஸ்ல வந்து பழைய தெலுங்கு சீரிஸான அந்த முப்பத்தஞ்சு அந்த மாதிரி ஒரு படம்லாம் வந்தது. இன்னும் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு. இந்த நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வேற வேற லாங்குவேஜ்லாம் இங்கே தமிழில் கொடுத்துட்ருக்காங்க. கிண்டா பிராக்னெட், அப்புறம் ஆர் ஸ்டார், அப்புறம் இங்கே சுழல் டூன்ற ஒரு வெப் சீரிஸ் வந்து அப்போ ஹிட் அடிச்சு ஆக்சுவலி சீரிஸ் வந்திருக்கு. அது பெட்டர் பெட்டரா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. ஆக்சுவலி எல்லாம் சொன்னாக்கா எவ்வளோ படம் டாடி, எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது, நீங்க எடுக்கிற படம்லாம் பார்த்தா இருபத்தாறு மணி நேரம் போகும் பொழுது ரெண்டு மணி நேரம் கடை வாங்கி பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ வந்துட்டு இருக்கு படம். அதெல்லாம் தேடி தேடி போறது எனக்கு மண்டை காஞ்சிடும் தாண்டி அதெல்லாம் கேட்டாக உங்களுக்கும் காது தீஞ்சிடும் நினைக்கிறேன். ஏன்டா எவ்வளோ படம் நாங்கள் பார்க்கறது, நீ சொன்னதுல எதுவுமே எங்களுக்கு ஞாபகம் இல்லைன்ட்டு. ஸோ அதனால தான் தேட்டருக்குள்ள வந்த படங்களோட வெற்றிக்கே நான் பேசி வச்சிருக்கேன். இது இல்லாமல் இந்த பிப்ரவரியில் நீங்கள் ஏதாச்சும் இந்த ஓடிடி இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தா அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நான் சொன்ன ஹிட் வெட்டியில் உங்களுக்கு ஏதாச்சும் முரண்பாடு இருந்தா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.